கும்பம் பெரிய ரிலீஃப், கும்பத்துக்கு ரொம்ப பெரிய ரிலீஃப். அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் அப்பாடான்னு மூச்சு விடக்கூடிய அருமையான குருப்பெயர்ச்சி இந்த குருப்பெயர்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா, ஒரு பத்து வருஷம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், டக்குன்னு ஞாபகம் வரல. ஒரு ஏழு எட்டு வருஷமாவே உங்க உங்க ராசியை குரு பார்க்கவே இல்லை. ராசியில வந்து உட்கார்ந்தார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதற்கு முன்னாடியே ஒரு நாலு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவே உங்க ராசியை குரு பகவான் பார்க்காத நிலைமையிலிருந்து இப்பதான் அப்படியே பார்க்கிற நிலைமைக்கு ராசியை பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். சோதனைகள் எல்லாம் விலகிருச்சு, அழுததெல்லாம் விலக போகுது. ஒரு எதுவுமே எனக்கு சக்சஸா நடக்கல, ஏன்டா பிறந்தோன்னு இருக்கு, வாழ்றதுக்கே பிடிக்கல, எப்ப பார்த்தாலும் கவலை கவலை கவலை, கெட்ட பேர், எல்லாத்துலேயும் இது பண்ணிட்டேன், அடிபட்டு போயிட்டேன், மனுஷனாவே இருந்தவன் இப்படி ஆகி போயிட்டனே என்கின்ற மாதிரி எதுவும் சரியாக நடக்கவில்லை என்கின்ற தொல்லைகளில், துயரங்களில், துக்கங்களில் இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் நீங்கள் எங்கேயும் எதுக்கும் போத்தவில்லை, எல்லாம் உங்களை தேடி வரும் என்கின்ற ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நல்ல குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி அமையுங்க. பெரிய ரிலீஃப் இருக்குங்க. பாதசனியா போயிட்டார், ஜென்மத்திலிருந்து அவர் வெளியே போயிட்டார், தடைகள்லேருந்து சனி பகவான் வெளியே போயிட்டார். அதே நேரத்தில் ஐயா நாலு நாள்ல இப்போ நடக்க போது மறுபடியும் வந்து ராசியிலே வந்து ராகு உட்கார போறாரு, கவலை கிடையாதுங்க. சனியை மாதிரி ஜென்மராகு பெரிய கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அதை விட மேலாக ராசியை குரு பார்க்க போகிறார். ராசியில் இருக்கக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய ராகுவை பார்த்து சுபத்துவப்படுத்தக்கூடிய, புது புனிதப்படுத்தக்கூடிய அமைப்புல குரு பார்வை ராசிக்கு கிடைக்குது. நல்லா ஜெயிக்க போறீங்க. எதுல எதுலெல்லாம் தோத்தீங்களோ அது இதுலெல்லாம் வெற்றி வரப்போகுது. எங்கெல்லாம் பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு மறுபடியும் பேர் வரப்போகுது. வேலையில தொழில நிம்மதிகள் கிடைக்க போகிறது. இந்த மாதிரி வேலை பார்க்க முடியுமான்னு ஒரு பேர் கிடைக்க போகுது. லாபம் வரப்போகுது. எல்லாம் கிடைச்சி என்ன பண்ணணும்? காசு பணம் வரணும் இல்லையா? இது வரைக்கும் பாக்கெட்டில் பத்து பைசா வைக்க முடியாம கிரெடிட் கார்ட்லேயே ஓடிக்கிட்டு இருந்த நிலைமைகள்லாம் இனிமே அப்படியே மாற போய் உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு, திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நிலைமை, நாலு பேர் மதிக்காம இருந்தவங்க எல்லாருக்குமே மதிப்பு திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, அப்பா அம்மா கிட்ட கெட்ட பேர் எடுத்தவங்க, சொந்தக்காரங்கிட்ட கெட்ட பேர், ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கெட்ட பேர், யாருமே என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா என்கின்ற மாதிரியாக இருந்த கும்பராசிக்காரர்கள் கூட எல்லாம் உங்களை சுற்றி நடப்பதை, உங்களை மையப்படுத்தி நடப்பதை, உங்களுடைய உண்மை திறமை அறிய வைக்க அறிய வைத்து நடப்பதை உணரக்கூடிய அருமையான நல்ல குருப்பெயர்ச்சிங்க. கடவுள் உங்களுக்கு கண்ணு திறந்துட்டார் என்பதுதான் கும்பராசிக்காரர்களுக்கு உண்மை. குருப்பெயர்ச்சியின் முழு நன்மைகளும் கும்பத்திற்கு கிடைக்கும்.